ஆன்மீக நண்பர்கள் அனைவருமே அவங்களுடைய குடும்பத்தில் இன்பம் துன்பம் எதுவாக இருந்தாலும் அந்த கடவுள்கிட்ட போய் சமர்ப்பிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து சமர்ப்பிக்கக்குள்ள ஒரு சில பேர் சொல்கிறது பஞ்சபூத ஸ்தலத்துக்கு போனால் நல்லதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு. அதற்காக ஒரு சில பேருக்கு வந்து முடியும், ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஊரில் இருக்கும். ஒரு சில பேருக்கு முடியாது அப்படின்றவங்களுக்கு ஒரே ஊரில் போய் அந்த பஞ்சபூத ஸ்தலங்களையும் நம்ம வந்து தரிசனம் செய்தால் எவ்வளவு நல்லா இருக்கும். அப்படி தாங்க ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். திருச்சியில் மட்டுமே பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்குது அப்படின்றது தாங்க. அதில் அதாவது திருச்சி நகரை சுற்றி உள்ள அந்த பகுதியில் வந்து பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்குது. முதலாவதாக நிலம் அப்படின்ற ஒரு ஸ்தலம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பூலோகநாதர் சுவாமி கோயில் கிழக்கு ஃபவுல்வேர்ட் சாலையில் இருக்குது. நீர் ஸ்தலத்துக்கு வேலிகண்டநாதர் கோவில் பாலக்கரையில் இருக்குது. அக்னி ஸ்தலத்துக்கு நாகநாதர் கோவில் நந்தி கோவில் தெருவில் இருக்குது. வாயு ஸ்தலத்திற்கு காசி விஸ்வநாதர் கோயில் மேற்கு பவுல்வர்ட் சாலையில் இருக்குது. ஆகாய ஸ்தலத்துக்கு கைலாசநாதர் கோவில் பெரிய பஜார் தெருவில் இருக்குது. இந்த ஒரே நகரத்தில், அதாவது திருச்சியில் மட்டுமே இந்த 5 ஸ்தலங்களும் பஞ்சபூத ஸ்தலங்களும் வந்து இருக்கிறதால இதை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்றது தான் நம்பிக்கை.